கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த கும்பராசிக்காரர்கள்னாலே குதூகலம் தாங்க. காரணம் என்னவென்றால், கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு 1 கோடி ரூபா பணம் கொடுத்து செலவு பண்ணுன்னு சொன்னால், அண்ணே ஒரு 100 ரூபா மட்டும் கொடுங்க, ஒரு டிஃபன் மட்டும் சாப்பிட்டு வரேன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சாஃப்ட் ஹார்ட்டட், நேர்மையானவர்கள், உண்மையானவர்கள், இன்னும் சொல்லிகிட்டே போகலாம். உலகத்தில் இந்த கும்பராசிக்காரர்களை நான் பிராண்ட் பண்ணுற மாதிரி வேறு யாருமே பிராண்ட் பண்ணுறதில்ல. அத்தனை நன்மையானவர்கள், நல்லவர்கள். இந்த கும்பராசிக்காரர்களுக்கு மார்கழி தொடங்கி தை வரை எப்படி இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். ஒரு மனுஷனுக்கு நல்லது நடக்கலாம், ஆனால் இவ்வளோ நல்லது நடக்கக்கூடாது. காரணம் என்னவென்றால், அதான் ஆச்சரியம், எப்படி இவருக்கு இவ்வளோ ஸ்டஃப் வந்தது, எப்படி இவரால் முடியுது என்று யோசிக்கும் அளவுக்கு 11ஆம் இடத்திலே எல்லா கிரகங்களும் இருக்கிறார்கள். மிக முக்கியமான விஷயமே நண்பர்களே, உபஜயஸ்தானம் என்று சொல்வது ஜோதிடத்தில் சாஸ்திரத்தில் 2 இடத்த சொல்கிறோம். ஒன்று 2ஆம் இடத்தை சொல்லுவோம், அல்லது 11ஆம் இடத்தை சொல்லுவோம். இந்த உபஜயஸ்தானத்தில் இந்த 2 கிரகங்கள் இருக்கும் பொழுது, ரெண்டு இடங்கள்ல கிரகங்கள்லாம் இருக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, இதில் ஒரு சூப்பரான விஷயமே என்ன தெரியுமா? இதில் ஒரு சூப்பரான விஷயமே, 3 10 கூடிய செவ்வாய் பகவான் என்ன பண்ணுறாரு, உச்சம் பெற்று 15ஆம் தேதியிலிருந்து 12ஆம் இடத்தில் இருக்கிறார். இதில் என்ன பெரிய விசேஷம் அப்படின்னா, இதில் விசேஷம்னு ஒன்றும் கிடையாது. 12ஆம் இடத்துல சுக்கிர பகவான் உச்சம் பெறுவது ஒன்றும் அவ்வளோ பெரிய விசேஷம் கிடையாது. இருந்தாலும் அவருடைய பார்வை இருக்கிறது பாருங்க, அது 7ஆம் பார்வையாக உங்களுடைய 6ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் பார்க்கிறது. இதுதான் ஒரு பெரிய விஷயம். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த கும்பராசிக்காரர்கள்னாலே குதூகலம் தாங்க. காரணம் என்னவென்றால், கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு 1 கோடி ரூபா பணம் கொடுத்து செலவு பண்ணுன்னு சொன்னால், அண்ணே ஒரு 100 ரூபா மட்டும் கொடுங்க, ஒரு டிஃபன் மட்டும் சாப்பிட்டு வரேன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சாஃப்ட் ஹார்ட்டட், நேர்மையானவர்கள், உண்மையானவர்கள், இன்னும் சொல்லிகிட்டே போகலாம். உலகத்தில் இந்த கும்பராசிக்காரர்களை நான் பிராண்ட் பண்ணுற மாதிரி வேறு யாருமே பிராண்ட் பண்ணுறதில்ல. அத்தனை நன்மையானவர்கள், நல்லவர்கள். இந்த கும்பராசிக்காரர்களுக்கு மார்கழி தொடங்கி தை வரை எப்படி இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். ஒரு மனுஷனுக்கு நல்லது நடக்கலாம், ஆனால் இவ்வளோ நல்லது நடக்கக்கூடாது. காரணம் என்னவென்றால், புதிய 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 ஸ்ட்ராட்டஜிஸ் நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கீங்க. You are doing everything grateful and புதுசு புதுசாக பண்ணுறீங்க. மக்களுக்கு ஒரு அதிர்ச்சியை கொடுத்துட்டே இருக்கீங்க. அதான் ஆச்சரியம், எப்படி இவருக்கு இவ்வளோ ஸ்டஃப் வந்தது, எப்படி இவரால் முடியுது என்று யோசிக்கும் அளவுக்கு 11ஆம் இடத்திலே எல்லா கிரகங்களும் இருக்கிறார்கள். மிக முக்கியமான விஷயமே நண்பர்களே, உபஜயஸ்தானம் என்று சொல்வது ஜோதிடத்தில் சாஸ்திரத்தில் 2 இடத்த சொல்கிறோம். ஒன்று 2ஆம் இடத்தை சொல்லுவோம், அல்லது 11ஆம் இடத்தை சொல்லுவோம். இந்த உபஜயஸ்தானத்தில் இந்த 2 கிரகங்கள் இருக்கும் பொழுது, ரெண்டு இடங்கள்ல கிரகங்கள்லாம் இருக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, வெற்றி மீது வெற்றி வந்து உன்னை சேரும் அப்படிம்பாங்க.
அப்போது அந்த வெற்றி மீது வெற்றி வர்றதெல்லாம் எப்படி? நீங்கள் எடுத்து வைக்கின்ற காலை உண்டு உண்டு என்று நம்பி காலை எடு, அந்த மாதிரி தான். உண்டு உண்டு என்றுன்னு சொல்லி தான் ஒரு நாளை தொடங்கணும். இன்னைக்கு காலையில் இன்னைக்கு நான் இதை பண்ண போகிறேன், இப்படி நடந்துரும், இப்படி நடந்துரும், அப்படி பண்ணிடும், அப்படி போனால் உங்கள் எண்ணங்கள் எல்லாம் மாறிடும். நண்பர்களே, ஒரு ஆங்கில பழமொழி சொல்வார்கள், என்ன? உன் நண்பன் யார் என்று கூறு, நீ யார் என்று கூறுகிறேன்னா. எப்படி? உங்கள் நண்பன் யார் என்று கூறு, நீ யார் என்று கூறுகிறேன். அப்போது வாழ்க்கையில் நடக்கின்ற பெரும்பாலான தவறுகளுக்கெல்லாம் நம் நண்பர்களும் சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் தான் காரணமாக இருக்கிறது. அப்போ தீய சகவாசங்கள், தீய சகவாசம்னா உங்களை கெடுக்கிறவங்கன்னு சொல்ல வரல, நம்மளை முன்னேற விடாமல் தடுக்கிறதே. நேற்று கூட ஒரு ரீல்ஸ் பார்த்தேன், என்ன ஆபத்தில் உதவுறது தான் நல்ல நண்பன்னு சொன்னாங்கங்க, ஆனால் ஆபத்தே இவனால தாங்க வருது அப்படிங்கிற மாதிரி. 11ஆம் இடத்துல இத்தனை கிரகங்கள், 11ங்கிறது நண்பன்னு இடம். அதில் யார் யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா 4 9 கூடிய பாதகாதிபதி சுக்கிரன். இவன் சும்மாவே நம்ம சும்மா சும்மா உட்காந்துருந்தாலே 2 3 கீழே போயிட்டு இருக்க 2 ஸ்னேக்கு தான், ஒரு நல்ல பாம்பு எடுத்து மேலே விடுறது, அந்த மாதிரி ஏதாவது ஒரு நம்மளை ஒரு எப்போ பார்த்தாலும் ஏதாவது பிரச்சனையில் மாட்டி விட்டுட்டே இருப்பான். இவனுக்கு போய் நண்பன்கிற ஸ்தானத்தை கொடுத்து 11ஆம் இடத்துல உட்கார வச்சா இவன் எதிரியா இருக்கும்போதே இவ்வளோ ப்ராப்ளம் பண்ணுவானே, இவனை வீட்டுக்குள்ளே வேற விட்டமே அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ இப்போ 4 9 கூடிய சுக்கிர பகவான் 11ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது தீமை தீமையைத்தான் கொடுக்கும், மரம் தன் கனிகளால் அறியப்படும் நாங்க. அந்த மாதிரி சந்தனம் எங்க இருக்கிறதோ அது வாசனையால் அறியப்படும். இப்போ தீயவர்கள் ஒருவர் இருந்தாங்கன்னா அப்போ அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் இப்போ ஒரு அவரை போலவே இது வீணா போனது, இது உருப்படாமல் போனது, இந்த மாதிரிலாம் இவங்களுடைய நட்பெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்களே, நீங்கள் மட்டும் தனியாக இருந்தால் கூட நீங்கள் ஜெயிச்சிடலாம். இதை மனதில் எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் தனியாக இருந்தால் கூட ஜெயிச்சிடலாம். இந்த நேரத்தில் பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணுறேன், நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லி தேவையில்லாத நபர்களுடன் தெரியாத வேலையை செய்யாதீங்க. ஒன்று புரிந்து கொள்ளுங்கள். இப்போ ராம்ஜி மீடியாவில் இருக்கார், ராம்ஜிக்கு இதுதான் தெரியும் அப்படின்னா அந்த வேலையை மட்டும்தான் செய்யணும், வேற எதுவும் செய்யக்கூடாது. இப்போ நீங்கள் ஒரு உணவு வச்சுருக்கீங்க, உணவு என்ன பண்ணுறீங்க, ஒரு ரெஸ்டாரண்ட் வச்சுருக்கீங்க, அந்த ரெஸ்டாரண்ட் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் நல்லா இருப்பீங்க. சம்மந்தமே இல்லாமல் ஒரு ஃபேன்சி ஸ்டோர் ஆரம்பித்தா கண்டிப்பாக தோற்று தான் போவீங்க. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். தெரியாத வேலையை செஞ்சவனும் கேட்டான், தெரிஞ்ச வேலையை விட்டவனும் கேட்டான். 11ஆம் இடத்துல இத்தனை பேர் இருக்காங்க. அப்போ உங்களுக்கு தெரியாத விஷயங்கள்ல இன்ட்ரெஸ்ட் வரும். அதாவது வெற்றி தரும் திமிரும்பாங்க. 11ஆம் இடமாகப்பட்ட லாபஸ்தானத்தில் இத்தனை பேர் இருக்கும்போது, அண்ணே பக்கத்தில் ஒரு கப்பல் வருது, விலைக்கு வாங்கிட்டோம்னா சும்மா இருக்கும்போது மெரினால வண்டி ஓட்டலாம் அப்படிங்கிற மாதிரி, இது நமக்கு தேவையா, இது நமக்கு தேவையா? நிறைய பேர் இந்த மாதிரி நான் பார்த்துருக்கேன், நான் கண்ணால் பார்த்துருக்கேன். எத்தனை பேர் போட்டு வாங்கினவங்கள நான் பார்த்துருக்கேன். என்னமோ ஒரு பெரிய ஃபிஷர்மேன் மாதிரி பெரிய பெரிய ஃபிஷர்மேன்லாம் அங்கே சும்மா இருக்கான். ஆனால் இவங்க போட்டு வாங்கி வச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கடைசியாக ஃப்ரெண்ட்ஸு இவங்களுமா சேர்ந்து அந்த போட்டில் சுற்றிட்டு இருப்பாங்க.
நண்பர்களே, நமக்கு இது தேவையில்லாத வேலை. அது இதை போல் நிறைய விஷயங்களாகட்டும், நமக்கு எது தெரியுமோ அதை மட்டும் செஞ்சாலே போதும். அதுக்கே நமக்கு நேரம் இல்லை. இதில் ஒரு சூப்பரான விஷயமே என்ன தெரியுமா? இதில் ஒரு சூப்பரான விஷயமே, 3 10 கூடிய செவ்வாய் பகவான் என்ன பண்ணுறாரு? உச்சம் பெற்று 15ஆம் தேதியிலிருந்து 12ஆம் இடத்தில் இருக்கிறார். இதில் என்ன பெரிய விசேஷம் அப்படின்னா, இதில் விசேஷம்னு ஒன்றும் கிடையாது. 12ஆம் இடத்துல சுக்கிர பகவான் உச்சம் பெறுவது ஒன்றும் அவ்வளோ பெரிய விசேஷம் கிடையாது. இருந்தாலும் அவருடைய பார்வை இருக்கிறது பாருங்க, அது 7ஆம் பார்வையாக உங்களுடைய 6ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் பார்க்கிறது. இதுதான் ஒரு பெரிய விஷயம். 6ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது, 6ஆம் இடம் என்பது உங்களுடைய ரண ருண ரோக சத்ருஸ்தானம், வியாதி கடன் கஷ்டம். இதனால ரெண்டு, ஒரு நல்லது இருக்கு, ஒரு கெட்டது இருக்கு. ஆஃப்டர் ஜனவரி 15 ஒரு நல்லது என்ன அப்படின்னா, உங்க வறுமையெல்லாம் ஒழிஞ்சிரும். வறுமையை ஒழிப்பதற்காக நீங்கள் ஒரு துடைப்பம் எடுப்பீர்கள், அந்த வறுமையை துடைத்து தள்ளுவீர்கள். இது நடந்தே தீரும். நீங்கள் என்ன வேலையில் இருந்தாலும் சரி, அந்த வேலையில் அடுத்த லெவல் போயிடுவீங்க, வறுமையை ஒழித்தே தீருவீங்க. இந்த நடந்துரும். 6ஆம் இடம் என்பது உங்களுடைய வியாதி கடன் கஷ்டம். 6ஆம் இடம் என்பது உங்களுடைய புதிய உத்தியோகம். இது மாதிரி சொல்லிட்டே போகலாம். 6ஆம் இடத்தை இத்தனை பேர் பார்க்கும் பொழுது மிகப்பெரிய வெற்றிகள் எல்லாம் வரப்போகிறது. அதே நேரத்தில் உங்களுடைய கடன்கள்லாம் உடையும். கடனை அடைப்பதற்கு என்ன தேவை? கடனை அடைக்கிறதுக்கு என்ன தேவை? நிறைய பேர் சொல்லுவாங்க, கடனை அடைக்கிறதுக்கு சிபில் ஸ்கோர் தேவை. சிபில் ஸ்கோர் இருந்தால் தான் எனக்கு பர்சனல் லோன் கிடைக்கும், அதை வாங்கி தான் அவன் கடனை திருப்பி தர முடியும். இல்லை வேற, கடனை அடைப்பதற்கு பெட்டர்மெண்ட்டான ஜாப் தேவை. சரி, கடனை அடைப்பதற்கு வந்து இது எங்களோட பேரண்ட்ஸ் சப்போர்ட் தேவை. என் ஒய்ஃப் மட்டும் எங்கிட்ட வந்து சப்போர்ட் பண்ணால் நான் கடன் அடைச்சிருவேன். கடன் அடைப்பதற்கு வேறு எதுவுமே தேவையில்லை. கடன் அடைப்பதற்கு கடனை அடைக்கணுங்கிற எண்ணம் இருந்தால் போதும். மனசார நீங்கள் நினைக்கணும், பாவம் யார் பெற்ற புள்ளியோ நம்மகிட்ட 2 லட்ச ரூபா கடன் கொடுத்தான், கடன் கொடுத்து 10 மாதமாக நம்ம பின்னாடி சுற்றிட்டு இருக்கான், பாவம் முடிச்சு விட்டுறலாம் அவன் கதையை. இந்த ஒரு மாதம் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி ஒர்க் பண்ணி அவன் கடனை கொடுத்துட்டா அவனுக்கும் நிம்மதி நமக்கும் நிம்மதின்னு என்னைக்கு நீங்கள் ஒரு மனசார நினைக்கிறீங்களோ அன்னைக்கு அந்த கடன் அடைஞ்சிரும். அதுதான் உண்மையிலேயே உண்மை. இப்போ செவ்வாய் பகவான் 6ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு கடன்லேருந்து வெளியே வரக்கூடிய ஒரு எண்ணம் வரும். அந்த எண்ணம் உங்களுக்கான தொழிலை பிஸ்னஸை கூட்டிகிட்டு வரும். அந்த பிஸ்னஸ் உங்கள் கடனை அடைச்சிரும். அவ்வளோதான். இதுதான் சிம்பிள். பிஸ்னஸை வச்சுக்கிட்டு கடன் அடைச்சவன் யாரும் கிடையாது. சில பேர் அக்கௌண்ட்டில் 10 லட்ச ரூபா வச்சுருப்பாங்க, ஆனால் ஒரு 50,000 ரூபா கடனை திருப்பி கொடுக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா பேலன்ஸ் கம்மியாக இருக்குன்ட்டு அதை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் கடனை மனசார திருப்பி கொடுக்குறவங்க மட்டும்தான் நல்லா இருப்பாங்க. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். 12ஆம் இடத்துல செவ்வாய் உச்சமாகும் பொழுது உங்கள் வாழ்க்கையின் கடன் மட்டுமல்ல நோய்களும் மாறிவிடும். ஒரு விஷயம், வண்டி ஓட்டும் போது ஜாக்கிரதையாக இருங்க. வண்டியில் இப்பொழுதும் இடது பக்கம் உட்காந்து டிரைவர் ஓட்டுட்டு நீங்கள் சும்மா உட்காந்துருங்க. நீங்கள் வண்டி ஓட்டவே வேண்டாம். நைட்டு வண்டி தயவு செய்து தவிர்க்கவும். கீழே போயிட்டு இந்த 2 நம்பர் கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.